அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் சில முக்கியமான துவாக்கள் பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சனா சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. ரெண்டாவதா பார்க்க போகிறது அத்தஹியாத். அத்தஹியாத்துக்கு இன்னொரு பேரு தஷஹுத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து தய்யிபாத்து. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். பாரிக் லனா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இஸ்திக்ஃபார் துவா. அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு ஸுனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வர்ஹம்னி அன்தல் கஃபூருர் ரஹீம். மக்ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாசி வல் ஜமீஇல் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்லஹியாஹி மின்ஹும் வ அம்வாதி இன்னக முஜிபு தாவாத்தி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். பிறகு ஓதும் துவா. தொழுகை முடிந்தவுடன் அஸ்தக்ஃபிருல்லா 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 என்று 3 தடவை சொல்லணும். அஸ்தக்ஃபிருல்லா என்று 3 தடவை ஓதின பிறகு இந்த துவா ஓதணும். ஹும அந்த சலாமு மின்த சலாமு தபாரக்த யாசல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும அஇன்னி அலா ஜிக்ரிக வல் ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா துவாவும் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேரும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.